வணக்கம். கிருஷ்ணகிரியின் வரலாறு மிக சிறப்புடையது. அதே போல தமிழ்நாட்டில் மிக சிறப்புடைய ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சிறப்பான இடம் எது என்று கேட்டால் அதில் மல்லசந்திரம் கல்திட்டைகளும் மிக முக்கிய இடத்தை வகிக்கும். அந்த மல்லசந்திரம் கல்திட்டைகளை இதுவரை நீங்கள் பார்க்காத ஒரு கோணத்தில் படமாக்கியுள்ளோம். அதனுடைய அமைப்பு, அந்த மிகப்பெரிய மலையில் அவைகள் அமைந்துள்ள நிலை, இதையெல்லாம் நாம் பார்க்கலாம்.
இந்த இடம் வேப்பனப்பள்ளிக்கு அருகே உள்ள பீர்பள்ளி என்ற இடத்தில் உள்ளது. ஒரு சிறிய குன்றின் மேல் இந்த பெருங்கற்கால கற்திட்டைகள் காணப்படுகின்றன. இது ஒரு கல்திட்டையை கழுகு பார்வையில் எடுத்த படம். நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். இது ஸ்வஸ்திக் வடிவத்தில் அமைக்கப்பட்ட வீடு முதல் கட்டத்தில் இருக்கிறது. இந்த கற்திட்டைகளின் உள்கூடு இப்படி ஸ்வஸ்திக் வடிவில் தான் அமைக்கப்படும். ஏனென்றால் ஒரு கல் மற்றொரு கல்லை தாங்கும் வகையில் அமைக்கப்படும். அதனால்தான் கீழே விழாதிருக்க இந்த வடிவத்தில் 2500 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த கற்திட்டைகளை அமைத்திருக்கிறார்கள். இதில் கிழக்கு பக்கம் உள்ள பக்கத்தில் இடுதுளைகள் இருக்கும், அதை பின்னர் பார்க்கலாம். இந்த கற்திட்டையின் மேல் ஒரு மிகப்பெரிய பலகைக்கல்லை மூடியிருக்கிறார்கள். அதன் பின்பு முதல் வட்டத்தில் 8 பட்டம் இந்த கற்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கற்கள் பார்த்திங்கன்னா 8 அடி உயரம் கொண்ட கற்கள். அது 2 அடுக்காக கட்டப்பட்டுள்ளது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது இரண்டாவது அடுக்கு, இதில் முதல் அடுக்கு. இது கற்திட்டை. இங்கே கீழே இருக்கிறதெல்லாம் அந்த சமூக விரோதிகளால் உடைக்கப்பட்ட கற்திட்டையின் எச்சங்கள். புதையலுக்காக இவ்வாறு செய்யப்படுகிறது. இவையெல்லாம் புதையலுக்காக உடைக்கப்பட்ட கற்திட்டைகள். முன்பு கூறியிருந்தது போல் கிழக்கு பக்கமுள்ள கல்லில் இடுதலை உள்ளதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வட்டமாக உலகத்தின் அனைத்து பகுதிகளிலுமே கிழக்கு புறம் இருக்கும் மாதிரிதான் வைக்கப்பட்டிருக்கின்றன. கழுகு பார்வையில் கற்திட்டைகள் எத்தனை உடைச்சிருக்காங்கன்னு நீங்களே பார்க்கலாம்.
புதையலுக்காக உடைக்கப்பட்டவை. இதில் அப்படியே கிடைத்தாலும் நமக்கு எலும்புகளும் சாம்பலும் தான் கிடைக்கும். அது தெரியாமல் புதையலுக்காக சிலர் இப்படி செய்கிறார்கள். இன்றும் கூட பல இடங்களில் இப்படி நடக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குன்றின் தொடர்ச்சி தான் பின்புறம் இருக்கிறது. அங்கேயும் கல்திட்டைகள் காணப்படுகின்றன. இப்போ அதுக்கிட்ட எடுத்துகிட்டு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மேற்பரப்பு முழுவதுமே கல்திட்டைகளால் நிரப்பப்பட்டு இருக்கிறது. இறந்த பெருங்கற்கால மனிதரின் சமாதி என இதை கூறலாம்.
இந்த காட்சியை படமாக்கியவர் நண்பர் பிரதீப். அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு வரலாற்று தகவலுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ்.